தேர்தல் முடிவுகளை சவாலாக ஏற்றுக்கொண்டு முன்னோக்கி செல்வோம் என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்களுக்கு கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா நம்பிக்கையூட்டியுள்ளார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் E P D P கட்சியின் அடுத்த கட்ட நகர்விற்கு சிறந்த வலுவூட்டலை தந்துள்ளது என தெரிவித்துள்ள கட்சியின் செயலாளர் நாயகம், தேசிய நல்லிணக்கம் பற்றிய தெளிவூட்டல்கள் மக்கள் மத்தியில் சரியான முறையில் எடுத்துச் செல்லப்படாமையும் தமது கட்சிக்கு எதிராக திட்டமிட்டு பரப்பப்பட்ட அவதூறுகளுமே பின்னடைவிற்கு காரணம் எனவும் தெரிவித்தார். அத்துடன் இந்த தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவிற்கான காரணங்களை கட்சி செயற்பாட்டாளர்கள் ஒவ்வொருவரும் விமர்சனம் சுய விமர்சனம் செய்து திருத்திக் கொள்வதன் மூலம் எதிர்காலத்தை நோக்கி இன்னும் வலிமையுடன் பயணிக்க தயாராக வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். E P D P கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களுடன் கட்சியின் யாழ் தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலில் ஏனைய மாவட்டங்களைச் சேர்ந்த கட்சி பிரதிநிதிகளும் கலந்து கொண்ட நிலையில் மேற்கண்டவாறு தெரிவித்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள், மன வலிமையோடு எமக்கு வாக்களித்த மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தலுக்கு முந்தைய சில நாட்களில் E P D பிக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட திட்டமிட்ட போலி பிரச்சாரங்களுக்கு அப்பால் தேர்தலுக்கு பின்னரும் வெளியாகின்ற காழ்ப்புணர்வு மற்றும் போலி பிரச்சாரங்கள் குறித்த உண்மைகளை நாடளாவிய ரீதியில் தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாய கடமை கட்சியின் செயற்பாட்டாளர்களுக்கு இருப்பதாகவும் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் அலைகள் அடித்தாலும் கார்முகில்கள் சூழ்ந்தாலும் எமது கடும் பயணம் ஒருபோதும் நிற்பதில்லை என்றும் எந்த பின்னடைவுகளும் ஓரடி பின்னால் ஈரடி முன்னால் இருக்கும் எனவும் குறித்த கலந்துரையாடலில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.